பிருந்தை திருமாலுக்கு சாபம் அளித்தல். ஜலந்தரின் போர் திறமைக்கு முன்னால் தேவ வீரர்கள் அனைவரும் சிதறத் துவங்கினர். இவை யாவற்றையும் கண்டு கொண்டிருந்த எம்பெருமானும் ஜலந்திரனும் நின்று கொண்டிருந்தனர். தேரின் அச்சினை மூர்ச்சையாக்கி விலகச் செய்தார். தேரிலிருந்து எழுந்த ஜலந்தரனின் தனது மாய சக்தியினால் ஒரு மோகினியை உருவாக்கினான். அந்த மோகினியை கொண்டு எம்பெருமானின் கவனம் முழுவதும் அவளிடம் இருக்கும் வகையில் கொண்டு சென்று எம்பெருமான் வேடம் தரித்து உமையவள் இருக்கும் இடத்தை அடைந்தான் ஜலந்திரன். எம்பெருமான் உருவத்தில் வந்திருந்த ஜலந்திரன் பார்வதி தேவியின் அருகில் நெருங்கும்போது பார்வதி தேவிக்கு வந்திருப்பவர் என்னவர் அல்ல என்பதை புரிந்து கொண்டு அவ்விடம் விட்டு மறைந்து சென்றார். ஜலந்திரனிடம் இருந்த மறைந்து சென்ற பார்வதி தேவி திருமால் இருக்கும் இடத்தை அடைந்தார். திருமாலிடம் ஜலந்திரனின் பலம் என்பது அவனது மனைவியான பிருந்தை பதிவிரதை தன்மையினால் மட்டுமே உள்ளது என்றும் அத்தன்மையின் பொருட்டு எம்பெருமானாலும் ஜலந்திரனை வதம் செய்ய முடியவில்லை என்றும் பார்வதி தேவி கூறினார். ஆகையால் ஜலந்திரனுடைய மனைவியின் கற்புக்கு ஏதாவது பங்கம் ஏற்படுமாயின் ஜலந்தரின் வதம் உறுதியாகக்கூடும் என்று கூறினார். பார்வதியின் கூட்டிலிருந்து திருமாலும் ஜலந்தரனின் அழிவிற்கான இடம் எங்கு இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு அதற்கான செயலை திட்டத்தை செய்ய ஆரம்பித்தார். திருமாலும் ஒரு முனிவர் வேடம் தரித்து கொண்டு ஜலந்தரனுடைய அரண்மனையை அடைந்தார். முனிவரின் வருகையை அறிந்ததும் ஜலந்தரின் மனைவியான பிருந்தை அவரை வரவேற்று உபசரிக்க துவங்கினார். பின்பு முனிவரிடம் தன் கணவரான ஜலந்தரின் எம்பெருமான் மட்டுமே அளிக்கக்கூடிய வரத்தினை பெறக்கூடியவர் என்றும், ஆனால் இவ்வேளைகளில் எம்பெருமானை எதிர்கொண்டு போர் புரிய சென்று கொண்டிருக்கின்றார். அவரை நான் பலமுறை தடுத்தும் அதை கேளாது எம்பெருமானை வதம் செய்வேன் என்று கூறி சென்றுள்ளார். அவர் போருக்கு சென்றது முதல் என் மனம் ஒரு நிலையில் இல்லை, மிகவும் பதட்டமான நிலையில் இருக்கின்றேன். என் சாமி இப்போது நலமாக உள்ளாரா, அவருக்கு ஏதும் பிரச்சனைகள் உள்ளதா என்பதை முனிவரிடம் கேட்டறிந்தார் பிருந்தை. ஜலந்தரின் அரண்மனையில் இருந்து திருமால் தன்னுடைய மாய சக்தியினால் ஜலந்தரின் வெட்டப்பட்ட உடலை இரு குரங்கு வடிவம் கொண்டு அரக்கர்களால் கொண்டு வரும்படி உருவாக்கினார். அதை கண்டதும் பிருந்தையின் மனமானது மிகவும் உடைந்து கதறி அழத் துவங்கினாள். ஐயோ சாமி, நான் எவ்வளவு சொல்லியும் கேளாது சர்வம் படைத்த கர்வத்தின் அடையாளமாக எல்லாம் வல்ல எம்பெருமான் பொருளான சிவபெருமானை அழிக்க சென்றீர்களே, இப்போது தங்களே மாண்டு போய் வந்துள்ளீர்களே.
இனி நான் என்ன செய்வேன்? இனி எனக்கொன்றும் யாரும் இல்லை என்று புலம்பத் தொடங்கினாள். பிருந்தையின் மனக்கவலை கண்ட முனிவர் உருவத்தில் இருந்த திருமால் உயிர் இழந்த ஜலந்தரனை உயிரை எழ செய்த செயலும் இயலும் என்று கூறினார். பின்னர் முனிவரிடம் தனது கணவரை உயிர்ப்பித்து தருமாறு வேண்டி நின்றாள் பிருந்தை. முனிவரும் ஜலந்தரின் உடலுக்கு உயிர் அளிக்கும் வகையில் தான் கொண்டு வந்திருந்த கமண்டலத்தில் இருந்து தீர்த்தத்தை எடுத்து ஜலந்தரின் உடலின் மீது தெளித்தார். உடனே ஜலந்தரன் உடல் உயிர் பெற்று எழுந்து முனிவரை வணங்கி நின்றது. பின்னர் ஜலந்தரனும் பிருந்தையும் முனிவரை வணங்கினர். அதன் பின்னர் முனிவரும் அவர்களுக்கும் ஆசை அளித்து அவ்விடத்தை விட்டு மறைந்தார். முனிவர் சென்றதும் உயிர் பெற்ற இருந்த தனது கணவர் என நினைத்த ஆர்த்த தழுவி மகிழ்ச்சி வசப்பட்டார். ஆயினும் சிறிது நேர பொழுதில் இது தனது கணவர் அல்ல என்பதை உணர்ந்து கொண்டாள். பின்பு கணவரை விட்டு விலகி சென்று வந்திருப்பவன் யார் என்பதை தனது பதிவிரத சக்தியினால் உணர்ந்து கொண்டாள் பிருந்தை. ஜலந்தரனை உருவாக்கியுள்ள மாயிலிருந்து எம்பெருமான் விலகத் தொடங்கினார். ஜலந்தரன் உருவாக்கிய மாயிலிருந்து எம்பெருமான் விடுபட்டார் என்பதை பார்வதி தேவிக்கு அறிந்தார். மறைந்து சென்ற சிவபெருமானை அழித்தல் பார்வதிக்கு இவ்விடற்கு வந்தடைந்தவள் என்பதை உணர்ந்த சிவபெருமானை எதிர்க்கத் தொடங்கினாள் ஜலந்தரனின். நிகழ்ந்தது யாதும் அதை அறிந்து கொண்டாள் பிருந்தை. திருமால் தனது கற்பு பங்கம் ஏற்படுத்துவதும் வகையிலும் தனது பதிவிரத்தை அவமதித்ததை உணர்ந்ததும் ஜலந்தரின் உருவத்தில் இருந்த திருமாலுக்கு சாபம் அளிக்கத் தொடங்கினாள். அதாவது நீ செய்த வினையினால் மனிதனாக பிறந்து உன் மனைவியை அரக்கர்கள் கவர்ந்து செல்ல, அதனால் நீ மாளாத துன்பம் அனுபவிப்பாய் என்றும், எனது பிராணநாதரை குரங்குகள் உருவத்தில் இருந்து அரக்கர்களை தூக்கி வர செய்த அல்லவா, அந்த குரங்குகளின் உதவியை நாடுவாய் என்று சாபத்தை அழைத்து தன்னுடைய உடலை அக்னிக்கு இரையாக்கி சாம்பலானாள் பிருந்தை. ஜலந்தரின் உயிருக்கு பாதுகாப்பு கேடயமாக இருந்து வந்த பிருந்தையின் பதிவிரதை கேடயம் முழுவதுமாக அகலத் துவங்கியது. திருமாலும் தனது கண்முன்னே எந்த பிழைகளும் இழைக்காத பிருந்தையின் உடலானது எரிந்து சாம்பலானதை கண்டதும் அச்சாம்பலை தனது கரங்களை ஏந்தி கொண்டு கதறிக்கொண்டே இருந்தார். தன்னுடைய இப்பிழையை எவ்விதத்தில் மாற்றிக்கொள்ள இயலும் என்று கண்ணோட்டத்திலேயே அவர் முழுவதும் தன்னையே மறந்து அவ்விடத்தை விட்டு அகலாது அவ்விடத்திலே சுயநலமின்றி கதறி அழுது கொண்டிருந்தார் திருமால். திருமால் தன்னை மறந்த பிருந்தையின் நினைவால் இருந்தமையால் வைகுண்டமே இருளில் மூழ்கியது. ஜலந்தரின் கேடயமானது அன்று அகன்று விட்டது என்பதை உணர்ந்து கொண்ட எம்பெருமான் ஜலந்தரனை நோக்கி, என்னை விட அதிபயங்கர சக்தி உள்ள பராக்கிரமசாலியாக நீயா என்று முழங்கினார். அதை கேட்டும் ஜலந்திரன், நான் உன்னை காட்டிலும் ஏன் இந்த பிரபஞ்சத்திலே அதிகம் சக்தி கொண்ட பராக்கிரமசாலியானவன் என்று கூறினான். உனது பராக்கிரமத்தை சக்தியையும் பார்க்கலாம் என்று உரைத்து எம்பெருமான் தனது கட்டை விரலின் பூமியில் ஒரு சக்கரத்தை வரைந்து, உன்னால் இந்த சக்கரத்தை பூமியிலிருந்து பெயர்த்தெடுக்க முடியுமா என்று வினவினார். எம்பெருமான் திருவிளையாடல் என்பது அறியாத ஜலந்தரன், இது என்ன சக்தி, சாதாரண ஒரு வேலையாகும். இதோ இப்போதே சக்கரத்தை பெயர்த்தெடுத்து தாங்கள் இருக்கும் கைலாய மலைகளை பெயர்த்து எடுத்து வருமாறு இதை ஏவுகின்றேன். அப்போது என்னுடைய சக்தியையும் பராக்கிரமத்தையும் நீயே அறிந்து கொள்வாய் என்று உரைத்து தனது கரங்களில் எம்பெருமான் வரைந்து அந்த சக்கரத்தை பூமியிலிருந்து பெயர்த்தெடுக்க துவங்கினார். ஆனால் பெயர்த்தெடுக்க சக்கரத்தை சிறிதளவு கூட நகர்த்த முடியவில்லை. ஆயினும் அச்சக்கரத்தை பெயர்த்தெடுக்க அவனது உடல் எங்கும் இருந்த சக்திகள் யாவும் வீணாகவே உடல் பலமும் குறைய துவங்கியது. உடலில் இருந்த வேர்வை சிந்திட என்ன செய்வது என்று மலைத்து நின்றான் ஜலந்திரன். அவ்வேளை எம்பெருமான் அசாதாரணமான அந்த சக்கரத்தை பெயர்த்தெடுக்க ஜலந்திரன் மீது வீச அந்த சக்கரமானது அவன் உடலை இரு கூறுகளாக பிரித்து எடுத்தது. ஜலந்திரன் அடியற்ற மரம் போல் வீழ்ந்து மடிந்தான். திருமண நிலைமை உணர்ந்த பார்வதி தேவி அவ்விடத்தில் தோன்றி பிருந்தையின் சாம்பலில் இருந்த துளசி செடியை உருவாக்கினார். துளசி மாலை திருமால் அணிவித்து கொண்டு இருக்கும்போது எவ்வித துன்பமின்றி மகிழ்ச்சியுடன் இருப்பாய் என்று வரம் கொடுத்து திருமாலை மீள துன்பத்திலிருந்து மீட்டு எழுப்பினார் பார்வதி தேவி. ஜலந்திரன் அழிந்தான் போனதை அறிந்தும் தேவர்கள் அனைவரும் பூமாரி பொழிந்து சிவபெருமானை துதித்து போற்றினர்.